என் சிஷ்யன் துரியோதனன் ஒருவனே போதும். 1000 பீமர்களும் 1000 அர்ஜுனர்களும் வந்தாலும் அவன் கால் சிறு விரலை கூட அசைக்க முடியாது.
மாமா, தங்கள் இஷ்டப்படியெல்லாம் பேசிவிட வேண்டாம். என் தந்தை இங்கு இல்லாவிட்டாலும் நான் இருக்கிறேன்.
என்ன செய்வாய்?
என்ன செய்வேனா?
அபிமன்யு, மாமாவை எதிர்த்து எனக்கு அகௌரவத்தை உண்டாக்குகிறாயா?
இது ஒன்றும் எதிர்ப்பு அல்ல, வீர லட்சணத்துடன் நடந்து கொள்கிறேன். மாமா, கௌரவர்கள் நீங்கள் தெரிவித்தது போல் அவ்வளவு பராக்கிரமசாலிகளானால் அந்த லக்கணகுமாரனை அழைத்து வரச் சொல்லுங்கள். அந்த துரியோதனன், துச்சாதனன், கர்ண சகுனிகளையும் அவர்கள் சதுரங்க பலத்தையும் சின்ன பின்னமாக சிதைத்து வரைத்து அஸ்தினாபுரம் வரையில் அடித்து துரத்தி வீரவிகார சுயம்வரத்தில் வத்சலாவை நான் மாலையிடுகிறேன். அவர்களுக்கும் உங்களுக்கும் அவ்வளவு தைரியம் இருந்தால் பறைசாற்றுங்கள் சுயம்வரத்திற்கு. அப்போது தெரிந்துவிடும் வத்சலா யாருடையவள் என்று.
அபிமன்யு, என்ன இந்த ஜம்பங்கள்? உண்மையில் நீ வீரனானால் இப்படி வீணாக இவ்வளவு நேரம் வாதாடி கொண்டிருப்பாயா? சுபத்ரா, நீ வீரபத்னி, வீரத்தாய். இவ்வளவு கோழையாய் விடுவாய் என்று நான் நினைக்கவே இல்லை. அண்ணாவின் அபிப்பிராயம் தெரிந்துவிட்டதல்லவா? இன்னும் சச்சரவு ஏன்? இங்கு உன் வார்த்தைக்கு செவிசாய்ப்பவர் யாரும் இல்லை. இனி உனக்கு திக்குள்ள இடத்திற்கு திரும்பிப்போ.
அப்படியே போகிறேன் அண்ணா. அற்ப ஐஸ்வர்யத்தை விட அரிய பிரதாபங்களே சிறந்தன என்று என்று மதிக்கின்றீரோ அன்றுதான் உங்கள் வாசலை மிதிப்பேன்.
வத்சலா, நீ எங்கே போகிறாய்?
நானும் அத்தையுடன் போகிறேன்.
நான் உயிருடன் இருக்கும் போதா? இந்த பைத்தியக்கார விளையாட்டெல்லாம் என்னிடம் செல்லாது. வா.
வத்சலா, என்ன அது?